நீங்கள் புனர்வசு நட்சத்திரமா? உங்களுக்கான பதிவு தான் இது. புனர்வசு நட்சத்திரம் மிதுனத்தில் மூணு பாதமும் கடகத்தில் ஒரு பாதமும் உடையது. குருவினுடைய நட்சத்திரம். புனர்வசு நட்சத்திரத்தினுடைய தேவதை தேவர்களுக்கெல்லாம் அம்மாவா இருக்கக்கூடிய அதிதியே. புனர்வசு நட்சத்திரத்துல தான் சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமன் அவதரித்தார். உயர்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ரொம்ப குணவான்களாக இருப்பார்கள், சத்தியத்துல நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள், ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள், வினயமுடையவர்களாக இருப்பார்கள், ஒழுக்கமுடையவர்களாக இருப்பார்கள். ரொம்ப அவ்வளவு ஏற்றம் வாய்ந்த நட்சத்திரம் இந்த நட்ச இந்த புனர்வசு அப்படிங்கிறது. வேதம் இந்த நட்சத்திரத்தை பத்தி சொல்லும் பொழுது இழந்து போன ஏதாவது ஒரு சொத்தை மீட்கிறதுக்கு இந்த நட்சத்திரத்துல முயற்சியை துவங்கலாம் அப்படின்னு சொல்றது. நம்ம ஏதாவது விதை விதைக்கணும் அப்படின்னா அதற்கும் இந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு உள்ளது. இவர்கள் நல்ல வசதி வாய்ப்பு படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அதற்கப்புறம் முன்னேறியவர்களாக இருப்பார்கள். பலர் இவர்களையே அண்டி இருப்பார்கள். இவர்களுடைய உடம்புல கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி குறைச்சலா இருக்கும். அதனாலேயே பலவிதமான ரோகங்களுக்கு வாய்ப்பு உண்டு. மிதுனத்துல புனர்வசு நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியில புனர்வசு நட்சத்திரத்துல ஜனித்தவர்களுக்கு இயற்கையாகவே ஜோதிடத்துல ஒரு நாட்டம் உண்டு. ஒரு பெக்யூலியரான குவாலிட்டி. இவர்களுக்கு ரொம்ப அதிகமாக தாகம் எடுக்கும். அதனால நிறைய தண்ணீர் அருந்தி கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஸ்ரீராமனை வழிபடுறதுனால எல்லா விதமான ஏற்றமும் இவர்களை வந்து அடையும்.